திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 44வது திருப்பதிகம். தலம் திரு ஆமாத்தூர், பண் சீகாமரம். திருச்சிற்றம்பலம். துன்னம் பெய் கோவணமும் தோளும் உடையாடை பின்னம் சடை மேல் ஓர் பிள்ளை மதிசூடி அன்னம் சேர் தன்காணல் ஆமாத்தூரம் மாந்தன் பொன்னம் கழல் பரவா பொக்கமும் பொக்கமே. கைமாவின் தோள் போர்த்த காபாலி வானுலகில் மும்மாமதில் எய்தான் முக்கணான் பேர்பாடி அம்மா மலர் சோலை ஆமாத்தூரம் மான்யம் பெம்மானென்று ஏத்தாதார் பேயரின் பேயரே. பாம்பரை சாத்திவோர் பண்டரங்கண் விண்டதுவோர் தேம்பல் இளமதியம் சூடிய சென்னியான் ஆம்பல் அம்பூம் பொய்கை ஆமாத்தூரம் மாந்தன் சாம்பல் அகலத்தார் சார்பல்லார் சார்பிலமே. கோள் நாகப் பேரல்குள் கோள்வளைக்கை மாதரால் பூநாகம் பாகமா புல்கி அவளோடும் ஆணாகம் காதல் செய் ஆமாத்தூர் அம்மானை காணாத கண்ணெல்லாம் காணாத கண்களே. பாடல் நெறி நின்றான் பைங்கொன்றை தந்தாரே சூடல் நெறி நின்றான் சூலம் சேர் கையினான் ஆடல் நெறி நின்றான் ஆமாத்தூர் அம்மான் தன் வேட நெறி நில்லா வேடமும் வேடமே. சாமவரை வில்லாக சந்தித்த வெங்கணையால் காவல் மதில் எய்தான் கண்ணுடை நெற்றியான் யாவரும் சென்றேத்தும் மாமாத்தூர் அம்மானை தேவர் தலை வணங்கும் தேவர்க்கும் தேவனே. மாறாத வெங்கூற்றை மாற்றி மலை மகளை வேறாக நில்லாத வேடமே காட்டினான். ஆராத தீயாடி ஆமாத்தூரம் மானை கூறாத நாயெல்லாம் கூறாத நாக்களே. தாளாள் அரக்கன் தோள் சாய்த்த தலைமகன் தன்னாள் ஆதிரையன்றே நம்பன் தன்னாமத்தால் ஆளானார் சென்று ஏத்தும் ஆமாத்தூரம் மானை கேளா செவியெல்லாம் கேளா செவிகளே. புள்ளும் கமலமும் கை கொண்டார் தாம் இருவர் உள்ளுமவன் பெருமை ஒப்பளக்கும் தன்மயதே அள்ளல் விளை கழனி ஆமாத்தூரம் மான்யம் வள்ளல் கழல் பரவா வாழ்க்கையும் வாழ்க்கையே. பிச்சை பிறர் பெய்ய பின் சார கோசார கொச்சை புலால் நார ஈருரிவை போர்த்துகந்தான் அச்சம் தன் மாதேவிக்கு ஈந்தான் தன்னாமாத்தூர் நிச்சம் நினையாத நெஞ்சமும் நெஞ்சமே. ஆடல் அரவசைத்த ஆடல் அரவசைத்த ஆமாத்தூர் அம்மானை கோடல் இரும் புறவின் கொச்சை வய தலைவன் நாடல் அரிய சீர் ஞான சம்பந்தன் தன் பாடல் இவை வல்லார்க்கு இல்லையாம் பாவமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அழகிய நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு அழகியநாதர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.